ஐயா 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 ஐயோ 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 ஐயா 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 ஐயா, நான் இவ்வளவு கஷ்டப்பட்டு பார்த்தேனே ஐயா, ஐயா, நான் இவ்வளவு கஷ்டப்பட்டேனே ஐயா உனக்கு.
இவன் கழுத்துல போட்டிருக்கு, இவன் கழுத்துல போட்டிருக்கு. கொஞ்ச நேரம் அரை மணி நேரம் இருபது நிமிஷம் நின்று இதான நடந்தது. அந்த இருபது நிமிஷம் ரிப்போர்ட் வர்றதுக்குள்ளே அடுத்து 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 மாற்றம் ஏற்பட்டிருக்கு இவனுக்கு. இவன் கொஞ்சம் கொஞ்சமா பேச்செல்லாம் இழந்து துடி துடிக்க ஆரம்பிச்சு கத் கத்த முடியாம நெஞ்சில் அடிச்சுக்கிட்டு நல்லா பேசிக்கு வந்தவன் நான் கொஞ்சம் நேரத்துல வீட்டுக்கு போகணும்னு சொன்னவனே முறையா ட்ரீட்மெண்ட் நடக்கல, முறையா ட்ரீட்மெண்ட் நடக்கல, டாக்டரே வரல. ஒரு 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 எல்லாம் ஊசி போட்டு டாக்டர் அழைச்சி பாக்குறதுக்குள்ளேயே எல்லாம் முடிஞ்சுச்சு, எல்லாம் முடிஞ்சுச்சு, எல்லாம் முடிஞ்சுச்சு.
இந்த வீடியோவை முழுமையாக நீங்கள் பார்த்துருப்பீங்கன்னு நான் நம்புகிறேன். ஏன்னா இந்த வீடியோ மூலியமாக ஒரு துக்கமான செய்தி இனி வரக்கூடாது. கிராமப்புறங்களில் வசிக்கின்றவங்க தங்கள் வீடுகளை சுத்தமாக வைத்து கொள்ளுங்கள். இது போன்ற விஷ உயிரினங்கள் உங்கள் வீடுகள் அருகில் வராமல் இருக்க நீங்கள் உங்கள் வீடுகளை சுத்தமாக வைத்துக் கொள்வதே முதல் ஒரு ஃபஸ்ட் எய்ட். இது வந்து நம்மளுக்கு வந்து ஒரு முக்கியமான ஒன்று. தமிழ்நாடு தீயணைப்புத்துறை சார்பாக நாங்கள் உங்களை ஒரு ரெக்வஸ்டாக கேட்டுக்கொள்கிறோம். ஏன்னா நம்ம வந்து நம்மளோட வீடு ஒரு தூய்மையான நிலையில் இருந்தால் தான் அந்த விஷ உயிரினங்கள் நம்ம வீடு தேடி வராது. அப்படின்னு இருந்தும் வந்து விட்டுச்சுன்னா அதை எப்படி நம்ம பாதுகாப்பது, எப்படி அதனை இதிலிருந்து நம்ம பாதுகாத்து கொள்வது, உடனே உதவிக்கு யாரை அழைப்பது, இது போன்ற விஷயங்களுக்காக தான் இந்த வீடியோ நாங்கள் பதிவிடுறோம். இப்போ இந்த புதுக்கோட்டை மாவட்டத்தில் இந்த இளைஞருக்கு கழுத்தில் இந்த இடத்துல பாம்பு கடித்து இறந்து விட்டாங்க. அவர் தாய் கதறி அழுவதை நம்மால் பார்க்கவே முடியவில்லை. உங்கள் வீடுகளில் இது போன்ற விஷப்பாம்புகள் வந்துவிட்டால் உடனே ஃபாரஸ்ட்டு ஃபாரஸ்ட்டு கால் பண்ணுங்கள். அப்படி இல்லை என்றால் தமிழ்நாடு தீயணைப்புத்துறைக்கு நூற்றி பன்னிரெண்டு என்ற எண்ணுக்கு கால் செய்தால் போதும், தமிழ்நாடு தீயணைப்பு வீரர்கள் விரைந்து வந்து அந்த விஷப்பாம்பை பிடித்து வனப்பகுதியில் விடுவார்கள். அந்த வீடியோ பதிவிட காரணமே இதுதான். உங்களிடத்தில் ஒரு அவேர்னஸ் இருக்க வேண்டும். உடனே யாருக்கு கால் செய்வது என்று உங்களுக்கு தெரியவில்லை. உடனே பதறி அடித்து கொண்டு அழுது கொண்டு நம்ம வந்து எமோஷ்னல் ஆகிறோமே கண்டி அடுத்தது என்ன பண்ணணும் இருக்குது இல்லை. உறவினர்கள் அழுகிறாள் அழு உறவினர்கள் அழுது கொண்டு இருக்கிறார்கள். ஆனால் அருகில் இருப்பவர்கள் பார்த்து கொண்டிருப்பவர்கள் உடனே யாருக்கு கால் பண்ணணும், என்ன பண்ணணும், எந்த ஜி எந்த ஹாஸ்பிட்டலுக்கு போனால் நம்ம டக்குன்னு உயிரை காப்பாற்றலாம், இது போன்ற விஷயங்களை யோசிக்கணும். அவங்களும் கூட சேர்ந்து வேடிக்கை பார்ப்பதனால் அந்த உயிரை காப்பாற்ற முடியாது. அதனால் நான் இந்த வீடியோ மூலிமா சொல்ல வருவது என்னவென்றால், நீங்கள் இது போன்ற அசம்பாவிதம் ஏற்படும் போது உடனே யார் யாருக்கு கால் பண்ணணும், என்ன பண்ணணும் என்று அருகில் கூட அக்கம் பக்கம் வீட்டில் வசிப்பவர்கள் உதவி செய்யுங்கள். அந்த விபத்தில் ஏற்படுவோருக்கு இது போன்ற துயர சம்பவங்கள் இருப்பவர்கள், அருகில் இருப்பவர்கள் இது வந்து உதவி செய்தால் அவங்களுக்கு ஒரு ஹெல்ப்பாக இருக்கும்.
அதற்காக இந்த வீடியோவை நாங்கள் பதிவுகிறோம். கிராமப்புறங்களில் வசிக்கின்றவர்களுக்கு இந்த வீடியோவை கட்டாயமாக நீங்கள் ஷேர் செய்ய வேண்டும். நீங்கள் பாதுகாப்பான முறையில் அவங்க வீடுகளில் வசிக்க வேண்டும். வெளியில் தூங்குபவர்கள் அதிகம் கிராமப்புற மக்களே. அவங்களுக்கு இந்த வீடியோ பதிவு விட வேண்டும் என்று அன்போடு கேட்டுக்கொள்கிறோம். நன்றி, வணக்கம்.